ஏ தன்னே நானே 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 எம்மா தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே எம்மா
தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நானே. ஏ தன்னே நானே தானே நானே தன்னே தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நானே தன்னே தன்னே நன்னே தானே நன்னே தானே நானே.
ஏ சம்பநாத்து சோர காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம்பூரா, மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம்பூரா. ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் செண்டு பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம்பூரா, செண்டு
பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா. நானே தனநானே தனநானே தனநானே.
தெருவெல்லாம் கோலமிட்டு திரியேத்தி குத்து விளக்கு வச்சு தெருவெல்லாம் கோலமிட்டு திரியேத்தி குத்து விளக்கு வச்சு உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முழிச்சிருப்பேன்.
கோலமிட்டு விளக்கு வச்சு கோலமிட்டு விளக்கு வச்சு உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணு முடிச்சிருப்பேன்.
ஏ சம்பநாத்து சோர காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம்பூரா, மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம்பூரா. ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் செண்டு பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம்பூரா, என்ன
பூசிக்கலாம் கட்டிக்கங்க
காலம்பூரா.
நன்றி நன்றி.
ஐயா எங்க கிட்டயும் இருக்கு, நாங்களும் கொடுப்போம். என்ன தம்பி அமைதியா உட்காந்துருக்கிய, வாய் அடைச்சு போய்?
அமைதியாலாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரி, கொஞ்ச நேரம் அமைதியாலாம் ஒன்றும் இல்லை, உங்களையும் பேச விட்டு பேசுவோம்.
அமைதியாவா?
ஆமா ஆமா.
அந்த இதுல இருந்து நாங்களே பேசிக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு என்ன மரியாதை?
ஆமா பாவம்.
வந்ததுல இருந்து
வாய் வலிக்க இல்ல.
ஆமா ஆமா.
நாங்களும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம் ஐயா. இப்ப நீங்க பாருங்க,
உங்களுடைய டீம்ல வந்து பெண்கள் பேச மாட்டாங்களா?
அவங்களுக்கெல்லாம் வாயில புண்ணு.
இது ஒண்ணு இருக்கு.
அந்த பொண்ணு பேசவே இல்லையே.
அதுக்கு இன்னைக்கு மௌனம்.
அக்கா, அவங்களுக்கெல்லாம் வாயில புண்ணு, பேச மாட்டாங்க.
கும்மி பாட்டு முடிச்சாச்சுங்க.
சரிங்க.
கும்மி பாட்டை சிறப்பா பாடி முடிச்சாச்சு.
ஆமா.
ஆமா, இதை நாட்டுப்புற வரிசையில நாங்க வந்து ஆரம்பிச்சுட்டோம்.
சரி.
இப்ப நீங்களும் அந்த மாதிரி ஆமா பட்டணத்து முறையில நீங்களும் ஒரு கும்மி பாட்டை பாடிட்டீங்க.
அது மாதிரி சரி.
நம்மளை பெத்தெடுத்த தாயை என்னைக்குமே மறக்க கூடாது.
ஆமா.
கடவுளை வணங்கணும்.
ஆமா.
நம்மளை பெத்தெடுத்த தாய் தந்ததான் அடுத்த கடவுள் நமக்கு.
ஆமா.
அதனால என்னைய சொல்ல போனா நான் முதல்ல அவங்க தான் கடவுளுமே.
அது உண்மைதான்.
ஆமா, அந்த வகையில கண்டிப்பாக.
தாய் தான் கோயில்.
இப்ப நாங்க வந்து அம்மா பாட்டு பாட போறோம், எங்க அம்மா பத்தி.
ஏன் நீங்க தான் பாடுவீங்களா?
ஏங்க
கும்மி பாட்டுலாம் முதல்ல நீங்க ஆளுங்க பாண்டிய.
ஓ, அப்படி வரியலா?
அம்மா பாட்டை நாங்க முதல்ல பாடுறோம்.
நல்லா பாடுங்க.
அப்புறமா நீங்க பாடுங்க.
பாடுங்க.
அண்ணே பாடுங்க.
பாப்போம்.
தை மாதம் பிறந்திருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு, தை பொங்கலோ பொங்கல்னு பாடு, நம்ம உழவனுக்கு மதிப்பளிக்கும் நாளு.
தை பொங்கலோ பொங்கல்.